வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எதை பத்தி வீடியோவில் பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய குடும்பம். இதை பத்தி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க, நம்ம நேரத்தை வீணடிக்காம ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். சூரிய குடும்பம் அப்படின்றது சூரியனை மையமாக கொண்டு அதை சுற்றி வரக்கூடிய கோள்கள், குறுங்கோள்கள், வால்வெள்ளிகள் மற்றும் பிற வான் பொருட்கள் இவை அனைத்துமே சேர்ந்த ஒரு அமைப்பு தான் சூரிய குடும்பம் அப்படின்றது. சூரிய குடும்பத்தோட முழு விரிவாக்கங்களையும் ஒவ்வொரு கோள்களாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். ஒரு சின்ன இன்ட்ரோவை நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்றது சூரிய குடும்பத்தோட மையம். இது ஒரு நட்சத்திரம். அடுத்ததா இருக்கக்கூடிய பார்க்கறது நம்ம கோள்கள். கோள்கள் அப்படின்றது சூரியனை வந்து நீள்வட்ட பாதையில சுற்றி வர பெரிய வான் பொருட்களை தான் கோள்கள் அப்படின்னு சொல்றோம். மொத்தம் 8 கோள்கள் இருக்கு. இந்த கோள்களை 2 வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு புவிக்கோள்கள், இன்னொன்னு வாயு கோள்கள். புவிக்கோள்கள் அப்படின்றது புதன், அதாவது மெர்க்குரி, ரெண்டாவது வெள்ளி அதாவது வீனஸ், மூன்றாவது பூமி எர்த், நாலாவது செவ்வாய் மார்ஸ். இவை வந்து புவிக்கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. வாயு கோள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழன் ஜூபிட்டர், சனி சேட்டன், யுரேனஸ் தான் அதையும் சொல்றாங்க. நெப்டியூன் அப்படின்றதையும் நெப்டியூன் அப்படின்னு தான் இங்கிலீஷ்ல சொல்றாங்க. இவைகள் தான் கோள்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ நம்ம சூரிய குடும்பத்துல சூரியனை பத்தி பார்த்தாச்சு. அப்புறமா கோள்களை பத்தி மேலோட்டமா நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததா இருக்கக்கூடியது குறுங்கோள்கள். இது கோள்களை விட ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய வான்பொருட்கள் தான் குறுங்கோள்கள் அப்படின்னு சொல்றோம். பெரும்பாலும் செவ்வாய் அப்புறம் வியாழன் இந்த 2 கோள்களுக்கு இடையே வளையத்துல குறுங்கோள்கள் வந்து அதிகமா காணப்படுது. அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது வால்வெள்ளிகள். இது வந்து பனி அப்புறம் தூசி ஆகியவற்றாலான வான் பொருட்களை தான் நம்ம வால்வெள்ளிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த வால்வெளிகள் வந்து சூரியனை நெருங்கும் போது வால் போன்ற அமைப்பு வந்து இதுல உருவாகுது. அடுத்ததா இருக்கிறது உபகோள்கள். கோள்களை சுற்றி வரக்கூடிய சின்ன வான் பொருட்களை தான் நம்ம உபகோள்கள் அப்படின்னு சொல்றோம். உதாரணத்துக்கு நிலவு வந்து பூமியோட உபகோள். நாம் கோள்களை பத்தி பேசும்போது புளூட்டோ அப்படின்ற ஒரு விஷயத்த விட்டுட்டோம். கிட்டத்தட்ட 1930ல இருந்து 2006 வரை புளூட்டோ அப்படின்றது கோள்களாக தான் கருதப்பட்டுச்சு. ஆனா 2006ல சர்வதேச வானியல் ஒன்றியம் வந்து இந்த புளூட்டோவை குறுங்கோள் அப்படின்னு வகைப்படுத்திட்டாங்க. 2006 வரையும் புளூட்டோ அப்படின்றத கோள்களாக தான் இருந்துச்சு. இப்போ அது குறுங்கோள்ல வகைப்படுத்தப்பட்டுருச்சு. 2006க்கு முன்னாடி இருந்த பாடத்திட்டங்கள்ல கூட 9 கோள்கள் அப்படின்னு புளூட்டோவையும் ஒரு கோளாக தான் இணைச்சு நம்ம படிச்சிருக்கோம்.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 8 கோள்கள் அப்படின்னு தான் வரக்கூடிய பாடத்திட்டங்கள் எல்லாத்துலேயும் வரும். சரி, ஒவ்வொரு கோள்களை பற்றின விரிவான விளக்கங்களையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இனி அடுத்தடுத்த வீடியோக்களோட அப்டேட் தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை தட்டி விட்டுட்டு போங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து காட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.